وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: وشاب نشأ في عبادة الله. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் மனித வாழ்க்கையினுடைய அமைப்பை மூன்று மிகப்பெரிய பருவகாலமாக அமைத்து கொடுக்கிறார். பிறந்து வளருகிற போது ஒரு அருமையான பருவம் அது சிறுபிராயம். எல்லா விஷயத்திலும் பண்படுத்தப்பட்டால் பண்படும் பருவம். சிறுபிராயத்தை பொறுத்தவரையில் சொன்னபடி செய்யும், சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை என்பார்கள். அது ஒரு பழக்கப்படுத்தப்படுகிற பருவம். எப்படி பழக்கப்படுத்துவோமோ அப்படி பழக்கப்படும். எப்படி பேசச் சொல்வோமோ அப்படி பேசும். எப்படி நடக்க பயிற்சி வைப்போமோ அப்படி நடக்கும். பிள்ளைகள் பிறந்தபோது அந்த பிள்ளைகளுக்கு உணவூட்டுகிற போது யாரு கொடுத்தால் இந்த உணவை என்று கேட்ட தாய்மார்களை நான் நினைத்து பார்க்கிறேன். பிள்ளை அமைதி காத்த போது அல்லாஹ் கொடுத்தான் என்று சொல்லி அதை பழக்கப்படுத்த ஒரு காலம் அந்த பிள்ளை தாயிடத்தில் இருந்து உணவு கிடைக்கவில்லை. இருக்கும் இடத்தை போய் பார்த்தால் உணவு இருந்தது, எடுத்து சாப்பிட்டது. தாய் ஓடி வந்தால், வந்து கேட்டால், உணவு சாப்பிட்டாயா? ஆம். யாரு கொடுத்தது? அல்லாஹ்.
தாயை வியந்து போகிறாள். தினமும் நான் தான் கொடுத்து அல்லாஹ் கொடுத்தான் என்று சொல்ல வைத்தேன், இன்று நானே வைக்கவில்லை. இயற்கையாக எங்கே உணவு இருக்குமோ அங்கே போய் பார்க்க உணவு இருந்தது. அல்லாஹ் என்ற அந்த பயிற்சி எத்தனை அழகானது. அன்றைக்கு உண்மையிலேயே அல்லாஹ் கொடுத்தான். பிள்ளை ஏமாந்து விடக்கூடாது. அல்லாஹ் கொடுத்தான் என்று சொல்லி பழக்கின இந்த பிள்ளை இன்றைக்கு போய் பார்த்தால் உணவு இல்லை என்கிற போது அல்லாஹ்வின் மீது அல்லவா சந்தேகம் ஏற்படும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸே குதுசியும் ஞாபகத்தில் வர வேண்டும். நீ ஒரு ஜான் வந்தால் நான் ஒரு முழம் வருவேன். இதுதான் அந்த பாடம். ஒரு ஜான் வா என் பக்கம், ஒரு முழம் நான் வருகிறேன். நாம் வீட்டில் பிறக்கிற பிள்ளைகளை நாம் பழக்கும் அந்த பழக்கம் அது 1000 காலத்து பழக்கம், காலத்திற்கும் மாறாது. நான் நிறைய கூட்டங்களில் சொன்னதுண்டு. எனக்கு 4 வயது இருக்கும். மதரசாவிலே கொண்டு சேர்க்க போகிறார்கள் மக்தபிலே. தகப்பனார் கூட்டு வர்றாங்க, உம்மாவும் வர்றாங்க. வாசலை விட்டும் கீழே இறங்கும் போது சொல்றாங்க, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. ஒரு பெரிய வாசகம், ஒரு பெரிய வாசகம் அன்றைக்கு எனக்கு அது என் தாயார் சொல்லி தர்றாங்க. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. அப்போது நான் அதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் வீட்டை விட்டும் காலை வெளியே வைத்த போதெல்லாம் அதை சொல்லித் தருவார்கள். பின்பு நான் ஆலிமானேன். அப்போதும் வெளியே கிளம்புவேன். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் என்று சொல்லித் தருவார்கள். நம்ம ஆலிமா இருக்கலாம், ஆனால் அந்த பாடத்தை நான் மதரசாவில் படிப்பதற்கு முன்பு என் தாயிடத்தில் படித்த பாடம் அது இன்றைக்கும் மறக்கவில்லை. நான் பள்ளிக்கூடங்களில் பல்கலைக்கழகங்களில் படித்த பல பாடங்கள் கூட மறந்திருக்கலாம். 4 வயதில் என் தாயார் கொடுத்த அந்த பாடம் எங்கு போனாலும் வீட்டை விட்டும் காலை வெளியே வைக்கிறோம், லாட்ஜில் தங்குறோம், வெளியில வருகிறோம், வாகனத்தில் போய் ஏறுகிறோம், ஃப்ளைட்டில் போய் ஏற போகிறோம், வெளியிலிருந்து கீழே காலை வைக்கும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் அது இயல்பாக வாயில் வருகிறது. காரணம், ஒரு தாய் கொடுத்த பயிற்சி அது. அது ஒரு நல்ல பருவம், குழந்தை பருவம். எப்படி பயிற்சி வைக்கிறோமோ அப்படி பயிற்சி வைக்கப்படும். சொன்னபடி நடக்கும் காலம் அது. நீங்கள் அழகாக வார்த்தெடுங்கள். என்ன பரிதாபம், இன்றைக்கு 3 வயது 4 வயது நமது பிள்ளைகளுக்கு நாம் விளையாட்டு பொருளாகவே கைப்போனை கொடுத்திருக்கிறோம், மொபைலை கொடுத்திருக்கிறோம். அதில் அவர்களுக்கு பொம்மை விளையாட்டுகளை காட்டுகிறோம், அதில் அவர்கள் விளையாடுகிற பொருள்களின் பக்கம் திருப்புகிறோம். இல்லை, அவர்களே அதை இயக்கப்படுத்தி கொடுத்து விடுகிறோம். 3 வயதில் 4 வயதில் அவன் செல்போனை இயக்க பழகுகிறான், அவன் ரிமோட்டை எடுத்து டிவியை இயக்க பழகி விடுகிறான். எங்கள் வீட்டு சிறுவனும் எங்கள் வீட்டு சிறுமியும் இந்த பழக்கத்தை கொடுத்தது அந்த தாய்.
ஏன் உங்கள் பிள்ளைகளை பாவங்களுக்கு அடிமைப்படுத்துகிறீர்கள்? இது என்ன பெரிய பெரிய நாலேஜா இது? அவன் 4 வயதிலும் 3 வயதிலும் செல்போனை எடுத்து ஆன் பண்ணுவதற்கும் ஆஃப் பண்ணுவதற்கும் எந்தெந்த அவன் தளங்களுக்கு போக வேண்டும் என்று அவனாகவே படித்துக் கொள்கிறது ஒரு மிகப்பெரிய நாலேஜ் என்று விளங்கிக் கொண்டீர்களா? அது ஒரு பெரிய அவன் அறிவு சார்ந்து வளர்ந்து விட்டான் என்றா பெருமைப்படுகிறீர்கள்? எங்கோ அவனுடைய அறிவை நீங்கள் சீரழிக்கிறீர்கள், அவன் சிந்தனையை பாழாக்குறீர்கள், அவன் கல்வி யுகத்தில் வெற்றி பெறுவதற்கு தடையாக நீங்கள் நிற்கிறீர்கள். எல்லாவற்றையும் தாண்டி உங்கள் சொல்லையும் மீறுவதற்கு நீங்களே துணை. மொபைலை கொடுத்துட்டு வாங்கி பாருங்கள், அவன் உங்கள் சொல் கேள மாட்டான். ரிமோட்டை பிடுங்கி பாருங்கள், எதிர்வான். பெண்மகளும் எதிர்வாள். யாரு காரணம்? என் பிள்ளை சொல் கேட்கலன்னு சொல்லும் பெற்றோர்களுக்கு நான் சொல்வேன், அப்படி ஒரு பிள்ளை வளர்வதில்லையே. பழக்கம் என்ன? குர்ஆன் சொல்கிற வார்த்தை, ஹதீஸ் சொல்கிற வார்த்தை, பழமொழி எப்படி பயிற்சி விற்கிறோமோ அப்படித்தான் பயிற்சி விற்கப்படும். பிள்ளைகளுக்கு அழகாக பாடம் படித்து கொடுங்கள், அந்த பிள்ளைகள் அப்படி பாடம் படிப்பார்கள். பிள்ளைகள் வளருகிற போது உங்கள் குணங்களை மாற்றுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய குணம்தான் பிள்ளைகளுக்கு பிரதிபலிக்கும். உங்க பேச்சு, அந்த பேச்சு பிள்ளைகள்கிட்ட வரும். அழகாக பேசுங்கள், பிள்ளைகள் அழகாக பேசுவார்கள். பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, யார் வந்தாலும் வாங்க இருங்கன்னு சொல்லி கொடுத்து பழக்குங்கள், அப்படியே சொல்வாங்க. நீ நா என்று பழக்குங்கள், நீ நா என்று தான் கூப்பிடுவார்கள். அவர் வந்தார் என்று சொன்னால் அவர் வந்தார் என்று சொல்லும், அவர்கள் வந்தார்கள் என்று சொல்லுங்கள், அவர்கள் வந்தார்கள் என்று சொல்லும். வந்தவர்களை வியந்து போவார்கள். எத்தனை அழகாக இந்த பிள்ளை பேசுகிறது. காரணம் நீங்கள் பயிற்சி கொடுங்கள் உங்கள் பிள்ளைகளை. அது ஒரு இன்றியமையா பருவம், குழந்தை பருவம். எனக்கு ஒரு நல்ல பிள்ளை வளர வேண்டும், நாடு போற்றும் பிள்ளை வளர வேண்டும், என்னை மதிக்கும் பிள்ளை வளர வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலால் சேவையாற்றுகின்ற பிள்ளை வளர வேண்டும், ஒழுக்கம் நிறைந்தவன் வளர வேண்டும், ஒழுக்கம் நிறைந்தவள் வளர வேண்டும், அத்தனைக்கும் மேலால் இறை தொடர்புடைய பிள்ளைகள் வளர வேண்டும். நீண்ட நெடும் பயிற்சிகள் அல்ல, உங்கள் மடியில் வளரும் போதே பயிற்சி கொடுத்து விடுங்கள். பாலூட்டுகிற போது தாய்மார்களுக்கு சொல்கிறேன், மார்க்க உணர்வையும் கலந்து ஊட்டுங்கள். பாலூட்டுகிற போது அந்த உணர்வை கலந்து ஊட்டுங்கள். எல்லாரையும் மதிக்க சொல்லிக் கொடுங்கள். யாராவது அடிச்சா பதிலுக்கு அடின்னு சொல்லிக் கொடுக்கிற தாய்மார்களை கேட்கிறேன், யார் வம்பர்களை உருவாக்குகிறார்கள்?
அவன் அடிச்சான்னா எழுத்து அடிச்சிட்டு வா. 2-3 வயசு பையன் வீட்டில் அழுது வந்து நிற்கிறான். தாய் கேட்கிறான், ஏத்த விட்டு பையன் அடிச்சிட்டான், உனக்கு அடிக்க கையில்லை, நீ ஒன்னு அடிச்சா 2 அடி. அது ஒரு நல்ல தாய் அல்ல, தீயவனை உருவாக்குகிறாள் அவள். அடித்து விட்டானா பரவாயில்லை, யார்ட்டையும்லாம் அடியெல்லாம் வாங்கிட்டு வராதப்பா, அவன் அடிக்கிற அளவுக்கு நீ என்ன நடந்துக்கிட்ட, நான் அப்படி பேசினேன், அப்படியெல்லாம் பேசாத. உங்கள் பிள்ளைகளை பண்படுத்துங்கள். முருட்டு பழக்கத்தை படித்து கொடுப்பீர்கள் என்று சொன்னால் முருடர்கள் உங்கள் வீட்டில் வளருவார்கள். அவர்கள் சமூகத்தின் முருடர்கள் அல்ல, உங்களுக்கே முருடர்களாக மாறுவார்கள். பிள்ளைக்கு பாடம் கொடுங்கள், பக்கத்து வீட்டிற்கு ஹிதுமத்து செய் என்று சொல்லுங்கள், அடுத்த வீட்டு வேலைகளை கேளச் சொல்லுங்கள், பெரியவர்கள் வந்தால் மதித்து நடக்கச் சொல்லுங்கள், வீட்டிற்கு தாய்க்கும் தந்தைக்கும் உள்ள கண்ணியம் குறித்து பேசுங்கள். இது ஒரு அருமையான பருவம், அல்லாஹ் பாராட்டுகின்ற ஒரு காலம் இது. கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகள் மீது அன்பு காட்டுங்கள் என்கிறார்கள். மாணவியின் மடியில் ஒரு பிள்ளை வந்து அமர்ந்த அடுத்த நிமிடம் அது சிறுநீர் கழித்து விட்டது. அது சிறுநீர் கழித்த போது இமாம் முஸ்லிம் இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார். அந்த குழந்தை சிறுநீர் கழிக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மடியில கொண்டு கொடுக்கிறாங்க. வாங்கி வச்ச உடனே சிறுநீர் கழிச்சிட்டு அந்த குடும்பத்துக்காரங்களுக்கெல்லாம் கஷ்டமா போச்சு. வேகமா போய் பிள்ளைய வாங்க ரசூல் அவர்களை கண்டிக்கிறார்கள். என்ன நடந்து விட்டது? குழந்தைகள் என்றால் சிறுநீர் கழிப்பார்கள், குழந்தைகள் தானே. அதுக்காக வேண்டி அந்த பிள்ளைகளை வேக வேகமா நீங்க பிடுங்கிறதும் கண்டிக்கிறதுமா அப்படியெல்லாம் இல்லை. அதனால தான் அல்லாஹ்வே அனுமதி கொடுக்கிறான். குழந்தைகள் பால் குடிக்கிற வரைக்கும் சிறுநீர் கழித்து விட்டால் ஆடையே கழுகணும்னு அவசியம் இல்லை, ஆடையில் தண்ணீரை தெளித்தால் போதும் என்றார்கள் நபிகள் நாயகம். சிறுநீர் பட்ட இடத்தில் நிறைய தாய், நிறைய தந்தை, தாயெல்லாம் கூட ஏற்றுக்கிடுவாங்க. நிறைய தந்தைமார்கள் புள்ள யூரின் பாஸ் பண்ணிட்டு அவர் ஆஃபீஸுக்கு போவார், தூக்கி வச்சிருப்பார், சிறுநீர் கழிச்சிரும், அப்படியே தூக்கி வீசுற மாதிரி பிள்ளைய அம்மாட்ட கொடுப்பார். நல்ல தந்தை அல்ல நீங்கள். அந்த டச்சு பிள்ளைங்க உள்ளத்தில் ஏற்படும் என்கிறார்கள். எப்படி நீங்க அந்த பிள்ளையை தூக்கி கொடுக்கிறீர்களோ உங்க முகத்தின் பாவனை அந்த பிள்ளை பார்க்கும். அப்போதே அது மனசில் படுமாம், என் தந்தை மூர்க்கமாக இருக்கிறாரே. அதுதான் காலத்திற்கும் தந்தையின் மீது வெறுப்புணர்வு பிள்ளைகளுக்கு வருவதற்கு காரணம். அன்பு காட்டும் தந்தை தான் சிறந்தவர். அன்பு மட்டும் காட்டும் தந்தை சிறந்தவர் அல்ல. ஒரு காலத்தில் பிள்ளை வளருகிற போது அவன் தவறு செய்யாமல் கண்டிக்கும் தந்தையாகவும் அவர் இருக்க வேண்டும். அன்பு மட்டும் காட்டும் தந்தை அல்ல, கண்டிப்பும் உள்ள தந்தையாக இருக்க வேண்டும். ஆனால் அன்பை இழந்து விடாதீர்கள் பிள்ளைகளிடத்தில்.
முதல் பாடம் பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் கற்றுக் கொடுங்கள். யாரோடு எப்படி பழகணும், யாரோடு எப்படி பேசணும், தாயை எப்படி நடத்தணும், தந்தையை எப்படி பார்க்கணும், கூட இருப்பவர்களோடு எவ்வளவு அழகாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை படித்துக் கொடுங்கள். பதிலுக்கு பதில் செயல்முறைகளை கற்றுக் கொடுக்காதீர்கள். உன்னை அந்த பிள்ளை கிள்ளி விட்டானா நீனும் கிள்ளி விடு, அவன் அடித்தானா நீ அடி, அவன் பேசினானா நீ பகரம் பேசு. அப்படி பயிற்சி விற்காதீர்கள். அது விளைவுகள் ஆபத்தை நோக்கி பயணிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் முதலில் ஒழுக்கம், இரண்டாவது கல்வி சார்ந்து வளருங்கள். எல்லா விஷயத்திலும் கல்வியை தாருங்கள். எந்த ஒன்றிலும் பிள்ளைகளுக்கு கல்வி பாடம் கொடுங்கள். இப்படி இருக்கணும்பா, இப்படி இருந்தா இப்படி இருக்கும். ஏன் இந்த சாப்பாடு ஏன்னா இது அழகான பொருள்பா, இது இப்படி தயாராகுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் கற்றுக் கொடுத்த வழிமுறைகளிலும் நமது பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கிற அழகான வாழ்க்கை இது. முதலிலே ஒழுக்கம் சார்ந்து வளருங்கள். ஒரு தந்தை பெண்ணம்பெரிய சொத்துக்களை பிள்ளைகளுக்கு வைத்து போகிறார் என்றால் அவரை விடவும் சிறந்த தந்தை அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் கற்றுக் போகிறாரே அவரே சிறந்தவர். நீ கொடுக்கும் சன்மானங்களிலெல்லாம் மா நஹல வாலிதுன் வலதா மா நஹல வாலிதுன் வலதா மின் நுஹல் அஃதலு மின் அதப். எந்த ஒரு தந்தையும் தன் பிள்ளைக்கு மிகப்பெரிய சன்மானம் எதையும் கொடுத்து விட முடியாது அழகிய ஒழுக்கத்தை விட. ஒழுக்கம்தான் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கிற சன்மானம். அவன் அரங்கு ஏறுகிற போது அரங்கில் இருப்பவர்கள் எல்லாம் வாழ்த்தும் இடம் அவன் ஒழுக்கத்தால் கிடைக்கும். மேடை நின்றாலும் ஒழுக்கம் கேணுவான். அப்ப அந்த ஒழுக்கம் ஒரு தாயுடைய தந்தையின் பொறுப்பு. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ பெரிய சன்மானம் நினைக்கணும், பிள்ளைங்களுக்கெல்லாம் அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்குது. வீட்டை கட்டி வச்சுட்டு போயிடணும், கார் வாங்கி கொடுத்துடணும், பங்களாவை கொடுத்துடணும், எல்லாத்தையும் கொடுத்தீங்க. அல்லாவை தான் கொடுக்கல, ரசூலை கொடுக்கல, மார்க்கத்தை கொடுக்கல, ஒழுக்கத்தை கொடுக்கல. இவ்வளவும் கொடுத்த உங்களை கூட அவன் மதிக்காம போயிடுவான். மதிக்கிறானா? தகப்பன் வீட்டை கொடுத்திருக்கிறார், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கார் வாங்கி கொடுத்திருக்கிறார், உயர்ந்த ஆடைகளை கொடுத்திருக்கிறார், அழகான மனைவி வாங்கி கொடுத்திருக்கிறார், மனைவியை கல்யாணம் முடிச்சு கொடுத்திருக்கிறார், எல்லா அழகு தகப்பன் செய்திருக்கிறார். இன்னைக்கு அந்த தகப்பன் அழுகிறார், என் பையன் என்னை மதிக்கல. எப்படி மதிப்பான்? அந்த பையனுக்கு நீங்கள் மார்க்கம் கொடுத்தீர்களா, ஒழுக்கம் கொடுத்தீர்களா, அல்லாவை கொடுத்தீர்களா, ரசூலை கொடுத்தீர்களா, ஷரியத்தையும் தீனையும் கொடுத்தீர்களா? பையன் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு கோடிக்கணக்கில் சொத்தை கொண்டு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அவன் ஒழுக்கம் சார்ந்து வளரல. இன்னைக்கு எத்தி உதைக்கிறான் ஏற்றிவிட்ட உங்களை.
ஏற காரணமாக இருந்த ஏணியை உதைப்பதற்கு சமமாக உங்களை அவன் மதிக்கிறான். இன்னைக்கு வளருங்கள் உங்கள் பிள்ளைகளை ஒழுக்கம் கொடுத்து. பண்படுத்தினால் பண்படும் பூமி பிள்ளைகள், பண்படுத்தினால் பண்படும் பூமி பிள்ளைகள். அழகாக பண்படுத்துங்கள், ஒழுக்கம் கொடுங்கள், அதற்கடுத்து கல்வி கொடுங்கள், சிறந்த கல்வி கொடுங்கள். யாரோடு எப்படி நடக்கணும், அந்த கல்வி பெரிய கல்வி. அல்லாவை சொல்லுங்கள், ரசூலை சொல்லுங்கள், ஷரியத்தை சொல்லுங்கள். பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் கொடுத்த ஃபாத்திமா நாயகியை நான் பார்க்கிறேன். அம்மா கொஞ்சம் திடீர்னு ரெண்டு பிள்ளைகளும் விளையாடிக்கிட்டு நிற்கிறாங்க. ஹசன் இமாம் ஹசன் இமாம் ஹுசைன், சின்ன பேச்சு தகராறு ரெண்டு பேருக்கும். சின்ன பிள்ளைங்க தான் ரெண்டு பேரும். அப்படியே பேச பேச ரெண்டு பேருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கைகலப்பு மாதிரி. ஏ நீ அப்படி சொன்ன, நான் இப்படி சொன்னேன். 3 வயசு 4 வயசு பிள்ளைங்க. திடீர்னு ஒரு அழுகுரல் கேட்க ரெண்டு பிள்ளைங்களும் ஸ்டாப் ஆகிட்டாங்க. எங்கே அழுகுரல் வருது பார்த்தால் அன்னையர் திலகம் ஃபாத்திமா நாயகி அழுதுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஃபாத்திமா நாயகியை விட பிள்ளைகளை வளர்ப்பதற்கு வேறு யார் ரோல் மாடல் என்று கேட்கிறேன், வேறு யார் முன்மாதிரி என்று கேட்கிறேன். உங்கள் சொர்க்கத்திற்கு உங்கள் தலைவியே ஃபாத்திமா தான். என் சொர்க்கத்திற்கு என் தலைவர் இமாம் ஹசன் ஹுசைன். ரெண்டு பேரும் சும்மா விளையாட்டுல லேசா ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அது 3 வயசு 4 வயசுல நடக்கிறது தான் அண்ணன் தம்பிக்கு மத்தியில். அம்மா அழுதாங்க. ரெண்டு பேரும் சண்டையை விட்டுட்டு அம்மா கிட்ட வந்துட்டாங்க. தாய் கண்ணீரை துடைக்கிறாங்க. பாசம் நிறைந்த தாயாக வாழுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. உங்கள் மீது பாசம் காட்டும் பிள்ளைகளை உருவாக்குங்கள். பிள்ளைகள் மீது அன்பு காட்டும் தந்தையாக வாழுங்கள், தவறு இல்லை. உங்கள் மீது அன்பு காட்ட கற்றுக் கொடுங்கள். அந்த கல்வி முக்கியம். இன்னைக்கெல்லாம் பெற்றோர்கள் பிள்ளையின் மீது உயிரையே வைத்திருக்கிறார்கள். பையனுக்கு ஒண்ணுன்னா தாங்க மாட்டாள் தாய், பிள்ளைக்கு ஒண்ணுன்னா துடித்து போகிறார் தந்தை. ஆனால் உனக்கு ஒன்றென்றால் அவன் கண்டுகொள்ளவில்லை. ஏன்? உங்க வாப்பா கீழே விழுந்துட்டார். அப்படியா, நான் அர்ஜென்டா என் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு இருக்கேன், நீ போய் எங்க பக்கத்து வீட்டில் சொல்லிடுங்கிறான். ஏன்? அவன் கீழே விழுந்தால், அவன் கீழே விழுந்தால் உங்கள் பணிகளை தூக்கி கீழே போட்டு விட்டு ஓடி வருவீர்கள். நீங்கள் கீழே விழுந்தால் அவன் கண்டுகொள்வதில்லை. காரணம் தெரியுமா? அன்பு காட்டினீர்கள், உயிருக்கு உயிராக அவனை தூக்கி வைத்தீர்கள், தவறில்லை. உங்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க மாத்திரம்தான் தவறினீர்கள். ஒழுக்கம் கொடுங்கள், பின்பு கற்றுக் கொடுங்கள். ஏய், ஒரு தகப்பன் யார், தகப்பனின் மரியாதை என்ன தாய் சொல்ல வேண்டும், தந்தை சொல்ல வேண்டும். உன் தாயின் அருமை தெரியுமா என்று கற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளுக்கு.
இப்போ உட்கார்ந்து அழுது என்ன லாபம்? கரைந்து என்ன லாபம்? துடித்து என்ன லாபம்? பதறி என்ன லாபம்? உங்க வீட்டுக்கு மட்டுமா தப்பாக வளர்கிறான்? ஊருக்கும் தப்பாக வளர்கிறான், நாட்டுக்கும் தப்பாக வளர்கிறான். எல்லாமே டோட்டலா அவன் பிள்ளை பருவத்தில் பண்படுத்தப்படாமல் போனதால், பண்படுத்தப்பட வேண்டிய பூமி பண்படுத்தினால் பண்படும் பூமி பாழாக்கி விட்டோமே என்றுதான் வருத்தப்படுகிறோம். அன்னை பாத்திமா நாயகி அழுத போது, கண்ணீர் வடித்த போது இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருமே அமைதியா இருக்கல்ல, ஓடி வந்து தாயை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க பிள்ளைங்க. பாசமுள்ள தாய், பாசம் நிறைந்த பிள்ளைகள். அம்மா கண்ணீர் அப்படியே தொடச்சி விடுறாங்க. ஏம்மா அழுதீங்க? கண்ணீரை தடக்கிறாங்க. அப்படியே கண்ணீரை ரெண்டு பிள்ளைங்களும் தொடச்சி விட்டு, ஏம்மா அழுதீங்க? ஒன்றும் இல்லைப்பா, அந்த வளர்ப்பை பாருங்க, அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. ஒழுக்கம் கொடுத்து மார்க்கத்தை கற்றுக் கொடுக்குற அந்த வாழ்க்கை. அம்மா சொல்கிறாங்க, அகாமணி ரப்பி பைன எதை, நாளைக்கு அல்லாஹ் அவன் தர்பாரில் என்னை கொண்டு நிறுத்துவான், அல்லாஹ் அவன் தர்பாரில் என்னை கொண்டு நிறுத்துவான். ஃபாத்திமா, சொர்க்கத்துக்கே தலைவியாக உங்களை தேர்ந்தெடுத்தேன், ஆனால் உங்கள் பிள்ளைங்களை இப்படித்தான் வளர்த்தீர்களோ? பிள்ளை வளர்ப்பில் இவ்வளவு ஃபெயிலியர் ஆயிட்டீங்களே, பையங்களும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரியா பிள்ளைய வளர்த்து வச்சிங்க, தாய்க்கு முன்னாலேயே புள்ள சண்டை போடுறானே, இதுதான் உங்கள் வளர்ப்பா என்று அல்லாஹ் கேட்டு விடுவானோ என்று பயம் வந்தது, அழுது விட்டேன் நான். அவ்வளவுதான். வரலாற்றை திறந்து பாருங்க, ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்களாம், ஹயாத் வரைக்கும் ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டோம், ஹயாத் வரைக்கும். 3 வயசு 4 வயசில் கொடுத்த பாடம் என்ன? பிள்ளைகள் சண்டை போடுற அளவுக்கு தான் வளர்த்தீங்களான்னு அல்லாஹ் கியாமத்தில் எங்கிட்ட கேட்டால் என்ன பதில் சொல்வேன் என்று நினைத்து அழுதேன். அப்படியெல்லாம் வளர்க்கிற தாய்மார்கள் எங்கே போனீர்கள்? நீங்கள் கடந்து வந்த பாதை அழகானது, வெளிச்சமாக இன்னும் இருக்கிறது, அது மங்கவில்லை, அதன் விளக்கும் அதன் வெளிச்சமும் இன்னும் மறையவில்லை. ஃபாத்திமா போன பாதை உங்களுக்கு வெளிச்சம், ஐஷா நாயகி நடந்த பாதை உங்களுக்கு வெளிச்சம், ஹப்சா நாயகி நடந்த பாதை உங்களுக்கு வெளிச்சம். ஹதீஜா பிராட்டியார், ஃபாத்திமா நாயகியை வளர்த்தெடுத்த ஹதீஜா அவர்கள் நடந்த பாதை உங்களுக்கு வெளிச்சம். எங்கள் தாய்மார்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகள் அழகாக வளர்வார்களேயானால் முதலில் ஒழுக்கம் கொடுங்கள், இரண்டாவது கல்வி கொடுங்கள். இதுதான் அழகிய கல்வி. அல்லாஹ் பேசுவான், அல்லாஹ் கேட்பான், சண்டை போடக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, யாருடைய சொல்லை மீறக்கூடாது, தாய்க்கு மரியாதை கொடுக்கணும், அத்தா வந்தா எழுந்திருச்சு நில்லு, அத்தாவுக்கு முன்னால் எதிர்த்து பேசக்கூடாது, அத்தாவின் கண்ணியம் மிகப்பெரியது. உன் சொர்க்கத்தின் மத்தி வாசல் உன் தந்தை, பெருமானார் சொன்ன வார்த்தை, உன் சொர்க்கத்தில் மத்தி வாசல் உன் தந்தை. வீணாக்க போகிறாயா, பாதுகாக்க போகிறாயா?
அவர் சொல்லுக்கு முன்னால் நீ பணிவதுதான் உன் சொர்க்க கதவை திறக்கும். இன்னைக்கு தாப்பனாரை தூக்கி வீசும் பிள்ளைகள் பந்தாடுகிறார்கள். தாயை பந்தாடுகிறான். என்ன பந்தாடுறான்? எங்க வீட்டில் ஒரு மாசம் இருந்துட்டாங்க, அந்த வீட்டில் போய் ஒரு மாசம் இருக்கணும். அவன் தம்பி இருக்கிறான் கூத்தாநல்லூர்ல, அவூர்ல ஒரு மாசம் இருக்கட்டும். கோயம்புத்தூர்ல இன்னொரு அண்ணன் இருக்கான், அங்க ஒரு மாசம். அந்த அம்மா அழுகுது, முடியலடா, வயசாயிட்டுடா, தூக்கிட்டு போகாதேப்பா, இங்கேயே வச்சுக்கா, ஒரு மாசம்தான் உனக்கு சோறு போட முடியும். எப்படி மாறினார்கள்? பண்படுத்தப்படும் சின்னம் சிறிய பிராயத்தில் உங்கள் மீது அன்பு காட்டும் வாழ்க்கையை கொடுங்கள். தாயை மதிக்க கற்றுக் கொடுங்கள். தந்தைக்கான கண்ணியத்தை சொல்லுங்கள். அந்த கல்வி உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஆக அல்லாஹ் மனிதர்களை உருவாக்குகிற அழகிய பருவம் சின்னம் சிறு பருவம். அதை சரியாக்குகிற கடமை தாய்க்கும் தந்தைக்கும் உண்டு. நல்ல நடைமுறையை பிள்ளைகளுக்கு சொல்லித் தந்து வளருங்கள். நாடு போற்றும் பிள்ளைகளாக அவர்கள் வாழ்வார்கள் என்ற சோபனத்தோடு நிறைவுபடுத்துகிறேன். நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியேன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.